கொடியவே உங்கள் அண்ணா பொன்மண் எடுத்து வர சொன்னதற்கு பாவையை தனிய விட்டு மன்னவா ஏகனுமா ஆகுமோ? ஆகாத வார்த்தை ஆகுமோ?
என்ன வார்த்தை?
உன்னுடைய அண்ணன் மனைவி பொன்மண் கேட்டால் என்பதற்கு காரணமா? அந்த காரணத்திற்காக நான் பொன்னுலோகம் செல்ல வேண்டும். நான் பொன்மண்ணை கொண்டு வந்து எங்கள் அன்னைக்கு தர வேண்டும்.
ஆமா,
எங்கள் அண்ணாருடைய கட்டளை என்று உரைக்கிறாயே, இது ஆகுமா சாமி?
உண்மைதான். ஏன்
ஆகாத வார்த்தை சொல்லலாகுமா?
அதனால
பெண் மொழியை கேளுங்கள் நாதா, என்னை விட்டு போக வேண்டாம் சாமி.
வேண்டாமா? வேண்டாமா? மூடுவாங்க.
வேண்டாம் வேண்டாம் என்று வீண் வார்த்தை பேசிக் கொண்டிருக்கிறாய். இங்க வா. அண்ணன் மனைவி ஒரு தாய். எப்படி இதை எவன் ஒருத்தன் உணர்றானோ அவன் வாழ்க்கையை நல்லாக்கலாம். அண்ணன் மனைவி ஒரு தாய், குருவின் மனைவி ஒரு தாய், நண்பன் மனைவி ஒரு தாய். இந்த நிறைய பேர் வந்து இது வந்து வேற மாதிரி பயன்படுத்துறாங்க. அதனால் தாய்க்கு ஒப்பற்ற எனது அதிகாரத்துக்கு அண்ணன் சொல்லிய வார்த்தை பிரகாரம் புறப்பட்டு போகிறேன். விடை கொடு.
எப்படி பணம் சம்பாதிக்க இந்த பியாட்டி மாத்தமா
ஏய், இது நல்லா இருக்குது.
என் கூதி நக்குது.
கழுத்துக்கு தேவடியா.
ஏம்மா ஏம்மா
அல்றியா எனக்கு
அம்மா
பொண்ணுடாக சென்று நான் பொன்மனை எடுத்து வருவேன் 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 என்று ஒரே கீர்த்தியாக பராக்கிரமத்தோடு போகிறாரே.
ஏம்மா, நீ என்ன கடன் எனக்கு தெரியும். அவன் சொத்துக்கு நீ அழல,
இல்ல கிடையாதுடா,
அவன் சுகத்துக்கு நீ அழல, அவன் சுடுகாடு போற வரும் அவன் சுண்ணிக்கு நீ அழல.
இல்ல சாமி. ஆமாடா ராஜா. யாங்க
ஆளுக்காரமா மூடு கழுத்துக்கு தர தேவடியா.
நான் போய் அந்த பண்ண
ஆளுக்காரன் எங்க வைக்கணும்? வாசப்படிக்கு வெளியே வைக்கணும்.
ஏய் மகாராஜா, நீ ஆம்பளைவா?
நாய் எங்க கட்டணும்?
இரு ஆம்பளைவா? நீ ஆம்பளைவா?
ஏண்டா மீச
உன் முகத்துல மேசந்தா சிரிக்குமானோட சிறு பேதி வாயா அவனே ஓ உன் முகத்துல மேச இருந்துச்சுன்னா உங்க வீட்டுக்காரி வேணாவா?
கழுத்துக்கு தருவான். யாரு மீச இருந்தா என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி.
உன் பொண்டாட்டி. ஏய் வாடிங்க, ஏய் வாடிங்க. நீங்க அப்படி கூப்பிடுங்க.
யாரு?
நீங்க உங்க வீட்டுக்கு எப்படியா பையா இதா இப்ப கரெக்டா உண்மைய தலைமுலாசா இந்தா உன் பொண்டாட்டி தானே அவன், அவளை அடி பார்க்கலாம்.
அப்ப கூப்பிடுறதுக்கு எனக்கு தெரியாதா? தெரியாதா? ஒரு அடி எப்படி?
ஒரு அடியா கண்ணு முன்னாடி அடி.
என் பொண்டாட்டி நான் அடிக்கணும்.
அடி முடிஞ்சா இந்தா, இது வேஸ்ட் குடு, இது வேஸ்ட்.
பார்த்திருக்க அடிக்கணும்.
ஓலால ஓடுறா. ஏய் கூலி முறி
ஏய் ஏய், நீலுக்கு நினைவு கண்ணீர்.
ஆ
கூத்து மேல ஆடுற பாய்மான எனக்கு தான் எஸ்க்கு கூத்தாட்டுக்குது.
இந்தா இது வேஸ்ட்.
ஆனா தொடமே
அவளை குனி வச்சு கையில ஒரு குத்து குத்து
குனி வச்சு அடிங்க.
ஏங்க உண்மை சொல்லி என்ன தப்புக்குது? நீ உனக்கு ஏற்றதா அவ்வளவு
மாடிங்க மாடிங்க.
சொல்லு.
குத்துனா
எப்படி பாத்தியா?
புத்தர் பேர் சொல்ல கால் உதி
ஏய் வாடிங்க. ஆளுக்காரன் ஐயா என்ன கேவலமா பேசுறான். என் பொண்டாட்டி தானே?
ஆமா.
எங்க ஒதுக்கணும்?
சூத்து மேலே ஓதி. பாரு பாரு, அப்படியே மிண்டக்காரனை தேடிட்டு போறான்.
ஓசாமி தானே கஷ்டம் பண்ணி
யாரு அடிச்ச?
எனக்கெல்லாம் அந்த மாதிரி பழக்கம்.
என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி.
ஆ இப்படிதான் நிக்க வச்சு இப்படியே ஒரு ஓத ஓதி.
இப்படிங்க.
சரி, யாரு அடிச்ச?
என் பொண்டாட்டி.
யாரு வச்ச?
என் பொண்டாட்டி.
யாரு குத்தன?
என் பொண்டாட்டி. என்ன சவுண்டு?
உன் பொண்டாட்டிய வாங்க வா, விளக்காரு வா, ஒழிச்சு வச்சுக்கிறான். உன் பொண்டாட்டிய நீ அடிச்சா என்ன, குத்தனா என்ன?
ஆஹா ஆ
உன் பொண்டாட்டி நீ அடிச்சா எனக்கு என்னடா ஓப்பா?
ஆ.
அதுக்குதான் பெரியவங்க சொல்லுக்கிறாங்க, அதுக்குதான் பெரியவங்க சொல்லுக்கிறாங்க, கேப்பார் பேசி கேட்காத.